தமிழருவியின் முக்கிய செய்தி. ஈரான் ஜனாதிபதி இப்ராஹிம் ரைசி பயணித்த உலங்கு வானூர்தி விபத்துக்குள்ளானதில் அவர் உயிரிழந்துள்ளதாக அந்த நாட்டின் தகவல்கள் தெரிவிக்கின்றன. ஈரான் அஜர்பைஜான் எல்லை பகுதியிலிருந்து ஈரான் ஜனாதிபதி வடகிழக்கு நகரான தப்ரேசுக்கு சென்று மீண்டும் ஈரானுக்கு திரும்பிய போதே இந்த விபத்து நேர்ந்துள்ளது. இந்த நிலையில் விபத்துக்குள்ளான உலங்கு வானூர்தியில் பயணித்த ஈரானிய ஜனாதிபதி இப்ராஹிம் ரைசி மற்றும் வெளியுறவுத்துறை அமைச்சர் உள்ளிட்டோர் உயிரிழந்துள்ளதாக ஈரான் செய்தி தகவல்கள் தெரிவிக்கின்றன. அந்த நாட்டு மக்கள் மிகவும் வேதனையோடு இருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் முக்கிய செய்தி. மேலும் விரிவான செய்திகளோடு பிரதான செய்திகளோடு உங்களை நான் சந்திக்கின்றேன். அதுவரையில் உங்களிடமிருந்து விடைபெறும் நான் மலரவன். நன்றி, வணக்கம்.